நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. கடந்த நாட்கள்ல நாம பார்த்த ஐக்கியம் எல்லாம் விசுவாசத்துல வளர்ந்து வருகிறவர்களுக்குரியதாக இருந்தது. இன்றைக்கு நாம பார்க்கக்கூடிய பகுதியில் இருக்கிற ஐக்கியமானது விசுவாசத்துல ஓரளவுக்கு வளர்ந்து வந்தவங்களுக்குரியதாக இருக்கு. அப்படியாக ஆவிக்குரிய பக்குவத்துல வளர்ந்தவர்களுடைய ஐக்கியம் யாருக்கு பயன்பட வேணுங்கிறதையும் இந்த பகுதியில பார்க்க போறோம். அதற்குரிய வேத பகுதியானது பிலமோன் முதல் அதிகாரம் வசனம் 6. Philemon chapter 1 verse 6. உங்களிலுள்ள சகல நன்மைகளும் தெரியப்படுகிறதுனாலே உம்முடைய விசுவாசத்தின் அந்யோன்யம் கிறிஸ்து இயேசுவுக்காக பயன்பட வேண்டும் என்று வேண்டுதல் செய்கிறேன். இந்த வார்த்தைகளை பவுலடியார் பிலமோனுக்கு எழுதின நிருபத்துல குறிப்பிட்டிருக்காரு. இந்த கடிதம் முக்கியமாக பிலமோனை விட்டு ஓடிப்போன அவருடைய வேலைக்காரனாகிய ஓனேசிமுக்காக பரிந்துரை செய்யப்பட்டு எழுதப்பட்டதாக இருக்கு. அப்படியாக அவருக்கு எழுதப்பட்ட கடிதத்துல துவக்கத்துல இந்தப்படியான சில காரியங்களை குறிப்பிட்டிருக்காரு. அதுலயும் முக்கியமா இந்த வசனத்தை எடுத்துட்டோம்னா, உங்களில் உள்ள சகல நன்மைகளும் தெரியப்படுகிறதுனாலே, பிலமோனும் அவரை சார்ந்தவர்களிடத்திலையும் சகல நன்மைகளும் தெரியப்படுகிறதுனாலேன்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. இந்த நன்மை எதனால வந்ததாக இருக்கு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி கொண்ட விசுவாசத்தின் மூலமாக வந்ததாக இருக்கு. அதன் மூலமாக அவங்க பழைய மனுஷனுக்குரிய ஜென்ம சுபாவங்களை கலைந்து போட்டு புதிய மனிதனுக்குரிய திவ்ய சுபாவத்திற்கு பங்குள்ளவர்களாக மாறினதுனால இந்தப்படியான நன்மைகள் அவங்களிடத்துல இருந்து தெரியப்படுகிற விதமாக இருக்கு. அதுலயும் முக்கியமா பிலமோன் விசுவாசத்துல வளர்ந்தவராகவும் ஆவிக்குரிய வகையில பக்குவப்பட்டவராகவும் இருக்கிறாருங்கிறத நம்மால புரிந்து கொள்வதற்கு இந்த அதிகாரத்துடைய 2வது வசனத்துல பார்த்தோம்னா, அவருடைய வீட்டுல கூடி வருகிற சபைக்கு எழுதுகிறதான்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படியாக ஒரு வீட்டுல சபை கூடி வரணும்னா அவங்க முதலாவதாக கிறிஸ்துவுக்குள்ளார நிலைத்திருக்கிறவர்களாகவும் விசுவாசத்துல தேர்ந்தவர்களாகவும் இருக்கணும் இல்லையா? அப்படியாகவும் சரி, மேற்படியாக 4வது வசனத்துல பரிசுத்தவான்களிடத்துல பிலமோன் காட்டிய அன்பையும் அவருடைய விசுவாசத்தையும் கேள்விப்பட்டேன்னு சொல்லி பவுலடியார் எழுதியிருக்காரு. அது மாத்திரம் இல்லாம 7வது வசனத்துல பரிசுத்தவான்களுடைய உள்ளங்கள் உம்மாலே இளைப்பாறினபடியினாலும் எழுதியிருக்கிறாரு. அப்படியாக பரிசுத்தவான்களுக்காக ஊழியம் செய்தவராகவும் பிலமோன் காணப்படுகிறாரு. இந்தப்படியான விசுவாச வளர்ச்சியில் இருக்கிற அவருடைய விசுவாசத்தின் அந்யோன்யம் கிறிஸ்து இயேசுவுக்காக பயன்பட வேணுங்கிறதையே பவுலடியார் இந்த வசனத்துல தெளிவாக சொல்றாரு. இந்த விசுவாச அந்யோன்யம்ங்கிறது ஆங்கிலத்துல பார்ட்னர்ஷிப் அல்லது ஃபெலோஷிப்னு கொடுத்திருக்காங்க. அதுதானே ஐக்கியத்தை குறிக்கிறதாக இருக்கு. அப்போ இவங்க எல்லாரும் கூடி வருகிற இந்த விசுவாச ஐக்கியமானது கிறிஸ்து இயேசுவுக்கு பயன்படுகிற விதமாக எப்படி காணப்படும்? இவங்களிடத்திலிருந்து வெளிப்படுகிற சுபாவங்களின் மூலமாகவே. ஏன்னா அது அநேகரை கிறிஸ்துவுக்குள்ளார ஈர்க்கிறதாக இருக்கும். அப்படி இருக்கும்போது அவங்களுடைய சுபாவங்கள் கிறிஸ்துவை விட்டு பின்வாங்குகிற விதமாக ஒரு நாளும் இருக்கக்கூடாது. அந்தப்படியாக அவருடைய விசுவாசத்தின் அந்யோன்யமானது கிறிஸ்து இயேசுவுக்கு பிரயோஜனப்படுகிற விதமாக பிலமோன் நடந்து கொள்வதற்கு வேண்டுதல் செய்கிறேன்னு பவுலடியார் எழுதியிருக்கிறாரு.
இதை அவர் இங்க குறிப்பாக எழுதியிருக்கிறது எதற்காக? அவரை விட்டு ஓடிப்போன அவருடைய வேலையாளான ஓனேசிமுவை அவர் மன்னிக்கிறதற்காக. இந்த ஓனேசிமு அவரை விட்டு பிரிந்து போன போது பவுலடியாரை சந்திச்சிருக்காரு. பவுலடியார் மூலமாக கிறிஸ்து இயேசுவை பற்றின சுவிசேஷத்தை கேட்டறிந்து அவரும் விசுவாசியாயிருக்கிறாரு. அந்தபடியாக அவர் விசுவாசியானதை அறிந்து கொள்வதற்கு இந்த அதிகாரத்துடைய 10வது வசனத்துல பார்த்தா, நான் பெற்ற என் மகனாகிய ஓனேசிமுக்காக உம்மை மன்றாடுகிறேன்னு அவர் எழுதியிருக்கிறத பார்க்க முடியுது. அப்படியாக ஓனேசிமுக்கு சுவிசேஷத்தை அறிவித்து அதன் மூலமாக விசுவாச பிள்ளையாக பவுலடியார் ஓனேசிம பெற்றிருக்கிறேன்னு சொல்றாரு. அப்படி பிலமோனை விட்டு அவருடைய வேலையாளாகிய ஓனேசிமு பிரிந்து ஓடி வந்திருந்தாலும் அவரை மன்னிக்கிற சுபாவம் அவரிடத்துல காணப்பட வேணுங்கிறதே பவுலடியார் இங்க குறிப்பாக உணர்த்துகிறாரு. இது எதற்காக? அவரோடு விசுவாச அந்யோன்யத்துல இருக்கிறவங்க எல்லாருமே இதையெல்லாம் பார்க்கும்போது நாமும் மற்றவங்களை மன்னிக்கணும் அப்படிங்கிறத அறிந்து கொள்வாங்க. அந்தபடியாகவே இந்த விசுவாச அந்யோன்யமானது கிறிஸ்து இயேசுவுக்காக பயன்படுகிற விதமாக இருக்கும். இப்படியாக பிலமோனோடு ஐக்கியப்பட்டிருக்கிற மற்ற விசுவாசிகளும் இந்தப்படியான காரியத்தையே செய்ய வேண்டும் என்பதை அறிந்து கொள்வாங்க. இந்தப்படியாக மன்னிப்பதும் தயவோடு நடந்து கொள்வதும் அல்லவா கிறிஸ்து இயேசுவுக்காக பயன்படுகிற விதமாக இருக்கும். இந்தப்படியானவர்களாக நாம் எல்லாரும் இருக்கிறோமா? இதை நாம நிதானிச்சு பார்க்கணும். நாமும் நம்முடைய விசுவாச வாழ்க்கையில ஓரளவுக்கு வளர்ந்து வந்திருக்கிறோம். ரட்சிக்கப்பட்டு பல வருஷங்கள் ஆயிருக்கும். ஆனா நம்மிடத்திலிருந்து வருகிற சுபாவம் நம்முடைய விசுவாசத்தின் அந்யோன்யத்திற்கு பயன்படுகிற விதமாக இருக்கா? நம்மை பார்க்கிற விசுவாச பிள்ளைகள் நம்மிடத்திலிருந்து கற்றுக்கொள்கிற சில காரியங்கள் இருக்கும். அதுலயும் முக்கியமா வளர்ந்து வருகிற விசுவாச பிள்ளைகள் என்றைக்குமே நல்ல ஆவிக்குரிய பக்குவத்துல இருக்கிறவங்களை பார்க்கும் போது அவங்களிடத்துல இருந்து சில காரியங்களை கற்றுக்கொள்வாங்க. அப்படியாக அவங்க நம்ம இடத்துல கொண்டிருக்கிற அந்யோன்யத்திலையும் ஐக்கியத்திலையும் நம்ம இடத்துல இருந்து அவங்க கற்றுக்கொள்ள வேண்டியது இந்தப்படியாக மன்னிப்பும் தயவும் அன்பும் உண்மையான சகோதர சிநேகமும். இந்த காரியங்கள் தான் கிறிஸ்து இயேசுவுக்காக பயன்படுகிறதாக இருக்கும். அப்படியான சுபாவங்களை மற்றவர்களுக்கும் கொண்டு வருகிற விதமாக இருக்கும். இந்த சுபாவங்களை நாம வெளிப்படுத்துகிறோமா? நம்முடைய குடும்பங்கள்ல ஒருவருக்கொருவர் தயவாக மன்னிக்கிறோமா? பொறுமையை காத்துக்கொள்றோமா? நாம படிக்கிற இடத்துலயோ இல்ல வேலை பார்க்கிற இடத்துலயோ இல்ல நம்ம அக்கம் பக்கம் வீட்டார் இடத்துலயோ இல்ல நாம இருக்கிற எந்த ஒரு இடத்துலயுமே சரி, நம்முடைய சுபாவம் எல்லாமே கிறிஸ்து இயேசுவுக்காக பயன்படுகிற விதமாக இருக்கணும். அதுலயும் முக்கியமா சபையாக கூடி வரும்போது நம்முடைய விசுவாசத்தின் அந்யோன்யமானது கிறிஸ்து இயேசுவுக்காக முழுமையாக பயன்படுகிற விதமாக இருக்கணும். அதுல இடர்களை உண்டு பண்ணுகிறவர்களாக நாம இருந்தோம்னா நாம தேவனோடும் ஐக்கியமுள்ளவர்களாக இருக்க மாட்டோம். அதனாலேயே இந்த பகுதியில பவுலடியார் மிகவும் பக்குவமாக பிலமோனுக்கு இந்தப்படியான வார்த்தைகளை முதலாவதாக சொல்லியிருக்கிறாரு. அவருடைய விசுவாசத்தின் அந்யோன்யமானது கிறிஸ்து இயேசுவுக்காக பயன்பட வேணும். அப்படி பயன்படும் போதுதான் அநேகர் அதனால ஈர்க்கப்பட்டு தேவனுக்குள்ளார ஸ்திரப்பட்டவர்களாக இருப்பாங்க. உண்மையான விசுவாச வளர்ச்சிக்குள்ளார இருக்கிறவர்களாக இருப்பாங்க.
இல்லைன்னா பொய்யான மாயையை பற்றி கொண்டு வெளியரங்கமா மாத்திரம் அன்புள்ளவர்களாகவும் நல்ல சுபாவம் உள்ளவர்களாகவும் காண்பித்து கொண்டு உள்ளார்ந்த விதமாக பழைய ஜென்ம சுபாவங்களுக்குரியவர்களாக இருப்போம். அது எப்படி இருக்கும்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகள்னு பரிசேயரை சொன்னார் இல்லையா, அந்தபடியாக அல்லவா காணப்படும். இப்படியான சுபாவங்கள் நம்மிடத்துல காணப்படக்கூடாது. நம்முடைய விசுவாசத்தின் அந்யோன்யம் எல்லாமே கிறிஸ்து இயேசுவுக்கு பயன்படுகிற விதமாக, மற்றவர்களை தயவாய் பார்க்கும்படியாக, மன்னிக்கிற விதமாக, மாயமற்ற அன்பையும் சகோதர சிநேகத்தையும் ஊக்குவிக்கிற விதமாக இருக்கணும். இந்தப்படியான சுபாவங்கள் நம்மிடத்துல காணப்படுவதே தேவனுடைய விருப்பமா இருக்கு. இதை அறிந்து கொண்டு நம்முடைய விசுவாசத்தின் அந்யோன்யம் கிறிஸ்து இயேசுவுக்காக பயன்படுவதற்கு அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, எங்களுடைய விசுவாசத்தின் அந்யோன்யம் எல்லாம் உமக்கு பயன்படுகிற விதமாக இருக்கணும் தகப்பனே. விசுவாசத்துல நிலைத்திருக்கணும்னு நினைக்கிற நாங்க விசுவாசத்துல வளர்ந்து வருகிற பிள்ளைகளுக்கு தவறான முன்னுதாரணமாக இருக்கக்கூடாது தகப்பனே. கிறிஸ்து இயேசுவில் இருந்த மாதிரியின்படியே ஏக சிந்தையுள்ளவர்களாக உம்முடைய சுபாவத்தை பிரதிபலிக்கிறவர்களாக இருக்கணும் தகப்பனே. அதற்காக நாங்க ஒருவருக்கொருவரை மன்னித்து ஒருவருக்கொருவர் ஊக்கமாக அன்பு கூறுகிறவர்களாக இருக்கணும் தகப்பனே. அந்தப்படியாக அநேகரை உமக்குள்ள ஆதாயப்படுத்துகிறவர்களாக எங்களுடைய விசுவாச அந்யோன்யம் இருக்கணும் தகப்பனே. அப்படியாய் தேவரீர் எங்களை நடத்தப் போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.